திரு ஸ்டாலின் அவர் வந்து தேர்தல் அறிக்கையில் சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தால் சொத்து வரி உயர்த்த மாட்டோம்னு சொன்னார். இது மாநகராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தியாச்சு. ஆயிரம் ரூபாய் நீங்க வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில் கட்டினீங்களா, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடை வரி அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கட்டிங்களா, இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தியாச்சு. குடிநீர் வரி உயர்த்தியாச்சு. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டார், எல்லாமே வரி போட்டார். ஆனா சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. மின் கட்டணம் கேட்க வேண்டியதே இல்லை. மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும், மின் கட்டணத்தை கேட்டாவே ஷாக் அடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மூணு வருஷத்துக்கு முந்தைய உயர்த்திட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. பிறகு வருஷம் வருஷம் அஞ்சு சதவீதம் உயர்த்தப்படும் சொல்லி மூணு வருஷமா பதினஞ்சு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க. இன்றைக்கு மக்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிட்டு இருக்காங்க. அதை மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிடப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. நிறைவேற்றினாங்களா? அது மட்டும் இல்ல, கட்டுமான பொருட்கள் நீ அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தது, இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது எம்சாண்ட். கம்பி ஒரு டன் கம்பி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குது, இப்போ எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதாவது சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு மூட்டை வித்தது, இப்போ முன்னூத்தி நாற்பது விற்கிது. அதை விட ஜல்லி அதிமுக ஆட்சியில் ஒரு யூனிட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தது, இப்போ நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. செங்கல் ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு வித்தது, இப்போ பத்து ரூபாய்க்கு விற்கிது. மரம் கேட்க வேண்டியதே இல்லை. ஆக இனிமேலாம் நீங்க வீடு கட்டுறதா இருந்தா நல்லா தூங்கும் போது கனவு காணலாம். வீடு கட்டுற மாதிரி கனவுல வீடு கட்டலாம், நிஜத்துல வீடு கட்ட முடியாது.